ரஜினி இப்போது மிகப்பெரிய இடத்தில் சூப்பர் ஸ்டார் என்ற அந்தஸ்தில் தமிழ் சினிமாவில் அசத்தி கொண்டிருக்கிறார். 73 வயதிலும் அவர்தான் ஹீரோவாக நடிக்கிறார். ஆனால் இதே 1973, 74ஆம் ஆண்டுகளில் rajinikanth பிலிம் இன்ஸ்டிடியூட்டில் படித்த காலகட்டத்தில் ஃபீஸ் கட்டக்கூட போதிய பணமின்றி சிரமப்பட்டு இருக்கிறார். ராயப்பேட்டையில் தனது நண்பர் வீட்டில் அறையில் தங்கியிருக்கிறார். அப்போது அங்குள்ள டிரைவ் இன் உட்லாண்ட்ஸ் ஓட்டலுக்கு நண்பர்களுடன் சாப்பிட செல்வது ரஜினியின் வழக்கம். பெரும்பாலும் கையில் காசு இல்லாத சூழலில் வாழ்ந்த ரஜினியிடம் ஓட்டலில் சாப்பிடவும் போதிய கையிருப்பு இருக்காது. ஆனால் அந்த ஓட்டலுக்கு சென்றால் அங்கிருந்த வயது முதிர்ந்த சர்வர் நாராயணராவ், வந்துட்டாங்கப்பா தமிழ் சினிமா ஸ்டார் நடிகர்கள் என கிண்டலாக வரவேற்று அவர்களுக்கு டிஃபன் உணவு வகைகளை பரிமாறுவார். ரஜினி உள்ளிட்ட அவரது நண்பர்கள் அந்த சர்வரை அப்பா என்றுதான் அழைப்பது வழக்கம். ஒருமுறை ரஜினி விட்டல் இருவரும் சாப்பிட சென்றபோது 4 இட்லிக்கு மட்டுமே கையில் காசு இருந்துள்ளது. அதனால் விட்டல் மட்டுமே சாப்பிடட்டும், எனக்கு ஒன்றும் வேண்டாம், பசி இல்லை என்று ரஜினி சர்வரிடம் கூறியிருக்கிறார். ஆனால் அதை ஏற்காத நாராயணராவ், என்ன வேணுமோ வேண்டியதெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க என்று கூறிவிட்டு பில் தராமல் பணம் கேட்காமல் அவர்களை பலமுறை அப்படி அனுப்பியிருக்கிறார். அந்த ஓட்டலில் ஒரு வழக்கம் உண்டு. ஓட்டலில் பணிபுரியும் சர்வர்களுக்கு வேண்டியவர்கள் வந்தால் என்ன வேண்டுமானாலும் சாப்பிட்டுக் கொள்ளலாம், பில் தர வேண்டியதில்லை. ஆனால் கடைசியில் அவர்கள் சாப்பிட்டதற்கான பில் அந்த சர்வரின் சம்பளத்தில் பிடித்தம் செய்யப்படும் என்பதுதான் அது. ஒரு கட்டத்தில் ரஜினி பெரிய நடிகராக வளர்ந்து விட்டார். 3 முடிச்சு 3 முகம் என நடித்து கொண்டிருக்கிறார். ஒரு முறை அவர் கண் கலங்கி வருந்திருக்கிறார். அவரது நண்பர் விட்டல் ரஜினியிடம் கேட்டபோது, உட்லண்ட்ஸ் ஓட்டல் சர்வர் அப்பாவை மறந்துவிட்டோமே, அவர் அந்த ஓட்டலில் வேலை செய்யவில்லை, குடும்ப கஷ்ட காரணமாக ஊருக்கு போய்விட்டாராம் என்று கூறியிருக்கிறார். அதன் பின்பு ரஜினியே அந்த நாராயணராவை தேடிப்பிடித்து அவரது பெயரில் ஒரு கணிசமான தொகையை வங்கியில் டெபாசிட் செய்திருக்கிறார். அவரது மகனுக்கு நல்ல சம்பளத்தில் ஒரு நல்ல வேலையும் வாங்கி கொடுத்திருக்கிறார். இப்படி தனக்கு கஷ்டத்தில் உதவியவர்களை மறக்காதவர் ரஜினி என அவரது நண்பர் விட்டல் கூறியிருக்கிறார்.